சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC பக்தி பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
முருகர் யுகம் மக்களுக்கு, முருக பக்தர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் கொடுக்கும் சார்?
இப்போ நீங்கள் சோஷியல் மீடியாவில் போனீங்கன்னா நாலு வயசு, அஞ்சு வயசு, ஆறு வயசு குழந்தைங்க எல்லாமே, ஆண் குழந்தைங்களா இருக்கட்டும் பெண் எல்லாமே முருகா முருகான்னு சொல்லி முருகரை பற்றி பாடுறாங்க, முருகரை பற்றி பேசுகிறாங்க. அதுதான் முருகர் யுகம்.
ஈசையன மானமுன என்று மோதும் ஏழைகள் நிலாவுலகு.
ஒரு அரசே வந்து முருக பக்தர்கள் மாநாடு நடத்துன்றது இது வரைக்கும் இங்கே நடந்திருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் சொல்கிறப்ப யாருமே நம்பலை. பதினாலு வருஷத்துக்கு முருகர் இருப்பார், முருகரை பற்றி மட்டும் தான் பேசுவாங்க. ஜப்பான்ல இருந்து பழனி முருகரை தேடி வராங்க.
கண்டிப்பா.
தெரியாதா அங்கேயே அவ்வளோ பெரிய சக்தி இருக்கு, நம்மளே உல உலகத்திலேயே மிக சிறந்த புத்திசாலின்ற சொல்றோம்ல, ஜப்பான் சைனால சைனால இருந்து ஒரு முருக பக்தர் திருச்செந்தூருக்கு வந்திருக்காருங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேயே எவனோ ஒரு ஜோசியக்காரன் கிளப்பி விட்டான் திருச்செந்தூருக்கு போறாங்க. உண்மையிலே என்னன்னா, இந்த பிறவி பெருங்கடல் இருக்குல்ல, நம்ம வந்து பிறந்ததே வந்து ஊழ்வினையை கருமனை அனுபவிக்கணும். இந்த பிறவி பெருங்கடல்ல ஏற்படுற துன்பத்தை போகணும்னா திருச்செந்தூர் முருகனை பார்த்தாதான் நம்மளுக்கு அது மாறும். அப்போ திருச்செந்தூர்ல வந்து என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்திலாண்டவர் முருகர் கையில மலரோட இருக்கார், மலர்ந்த மலரோட இருக்கார். நீங்க அப்போ அந்த முருகரை பார்க்கும் போது உங்க வாழ்க்கை மலரும். அதே சமயத்துல நீங்க திருச்செந்தூருக்கு போயிட்டீங்க, எக்கச்சக்கமான கூட்டம் இருக்கு, முருகரை பார்க்க முடியலனா கூட வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு நேரம் இருந்தால் வெயிட் பண்ணி பார்த்துட்டு வாங்க. இல்லையா அந்த மண்ணை மிதிச்சுட்டு அந்த கோபுரத்தை கும்பிட்டு வந்தாலும் அந்த பலன் தான். நீங்கள் கருவறைக்குள்ளே மட்டும் முருகர் இருக்காருன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, திருச்செந்தூரில் எல்லா இடத்துலையுமே முருகர் இருக்கார். பார்த்தீங்களா, உங்களால் தான் இவ்வளோ கூட்டம், எங்களால் சாமியே கும்பிட முடியலன்னாங்க. எட்டு வருஷமாக வரீங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஒரு வாட்டி என்கிட்ட. இதே நானும் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமாக வரேன். நான் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை பார்க்கும்போது நீங்கள் ஒரு தாலி கயிறோட வந்தீங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி சவரம் நீங்கள் போட்டு வர அளவுக்கு உங்களுக்கு முருகர் வச்சிருக்காரு. நீங்கள் சாப்பிட்ட இந்த அமிர்தம் மக்கள் சாப்பிட வேணாமா? பாமர முருகனுக்கு போக வேணாமா? திருப்பள்ளி எழுச்சி நம்மளுக்கு மட்டும் முருகர் கொடுத்துருக்காரு. இந்த தெய்வம் இந்த டைம்ல வெளியே வரும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இப்போ இது முருகர் யுகம். முருகருக்கு அப்புறம் நடராஜர் வருவார், நடராஜருக்கு அப்புறம் சண்டிகேஸ்வரர் வருவார், அதுக்கப்புறம் திரும்ப அப்படியே போயிட்டே இருக்கும். அதுல நீங்க கலியுகத்துல ஏன் முருகர் அப்படின்னு நீங்க திரும்ப திரும்ப அந்த போனீங்கன்னா.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட முருகர் சார்ந்த முருகர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை பேசுவதற்காக முருக பக்தர் JSK Gopi அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை வந்து ஐபிசி பக்தி
கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் கழிச்சு IBC பக்திக்கு வரேன். நான் வந்து இந்த ஷூட்டு பிளான் பண்ணதே வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமாக தள்ளி தள்ளி போய் இன்றைக்கி தான் வச்சுருக்கேன். அதில் ஒரு பெரிய நன்றி வந்து முருக பக்தர்கள் வந்து IBC பக்திக்கு நன்றி சொல்லணும். நானும் த தனியாக நன்றி சொல்கிறேன். ஏன்னா வெறும் பக்தின்னு மட்டும் பேர் வச்சுன்னு இல்லாமல் அந்த ஆத்மார்த்தமாக நான் விடிய காலத்தில் ஷூட் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவங்க ஒத்துக்கிட்டாங்க. சரிங்க சார், வாங்குங்க சார். ஏன்னா நம்ம அதுதான் அந்த ஒரு ஒரு பக்தியின் வெளிப்பாடு. சும்மா நம்மளும் சேனல் வச்சிருக்கோம் அப்படின்னு இல்லாமல் எனக்கு அப்பயும் பெரிய சந்தோஷம். நான் அப்பயும் கேட்குறேன், சார் ஆங்கர் இவ்வளோ காலைல வருவாங்களா, கேமராமேன் இவ்வளோ காலைல வருவாங்களான்னு. சார் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன், நீங்கள் வந்தால் மட்டும் போதும்னாரு. கரெக்டாக வடபழனி முருகரை பார்த்து அவர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு அதிகாலை இந்த ஷூட்டிங் எடுக்கிறோம். நன்றி. அதே போல் வந்து உங்களை பற்றி என்ன சொல்லி ஆகணும். முதல்ல ஐபிசியில் இதுக்கு முன்னாடி இருந்த நெறியாளர் மாறி போனதுக்கப்புறம் வந்து நான் என்ன நினைப்பேன்னா, இப்போ நம்ம முருகர் பற்றி பேசுகிறோம், முருகனை பற்றி ரொம்ப உணர்ந்தவங்கனால தான் நம்மளுக்கு வந்து பே பேச முடியும். ஸோ அவங்க அந்த உணர்ந்து கேள்வி கேட்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு இளையராஜா கிட்ட போய் பேட்டி எடுக்கிறாங்கன்னா அந்த இசையை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சவங்களா இருந்தால் தான் அவர் கேள்வி கேட்கறதுக்கும் அவர் சொல்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். ஒரு ஆராய்ச்சியாளர் ஒரு விஞ்ஞானி கிட்ட போய் கேட்குறேன்னா அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருந்தானே. அப்போது நான் தொடர்ந்து நீங்கள் ஜோதிட ரீதியாக உங்களோட எல்லா பேட்டியும் பார்த்துட்டு நான் சொல்கிறேன், சார் ஆங்கர் வேறு ஆங்கர் வைக்கலாம் சார், வேறு ஆங்கர் வைக்கலாம்னு அப்படியே யோசிச்சுட்டே இருக்கும்போது யதார்த்தமாக ஒரு நாள் ரீல்ஸ் வந்து உங்களோட அதை ஒன்று பார்க்குறேன். தமிழ் நீங்கள் அற்புதமாக பேசியிருந்தீங்க. சார் இப்படிப்பட்ட ஒரு நெறியாளர் போய் நம்ம வந்து வேண்டான்னு சொல்லி நினச்சோம். அப்புறம் உங்கள் நம்பர் வாங்கி நான் பேசுகிறேன். எனக்கு பெரிய ஆச்சரியம்னா நீங்கள் கடகராசி ஆயில்ய நட்சத்திரம் விருச்சக லக்னன்றப்போ முருகர் பொண்ணு. திரும்ப நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணோடனே நீங்களே சொன்னீங்க சார் பழனி தான் நம்மளுக்கு சொந்த ஊருன்றப்போ அன்னைக்கு முடிவு பண்ணி உடனே உங்கள் ப்ரொடியூசருக்கு ஃபோன் பண்ணி சார் இன்டர்வியூ வச்சுக்கலாம் சார், அவங்களே போவோம் சார், அவங்க முருகர் பொண்ணு தான், நம்ம வந்து கண்டிப்பாக உணர்ந்து தான் அவங்க கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு
சார். இப்போ வந்து சமீபத்துல வந்து திருச்செந்தூர் முருகன் கோவில்ல பௌர்ணமிக்கு வந்து பார்க்கும்போதே அப்படியே இன்னும் ரெண்டு கண்ணு வேணுங்கிற அளவுக்கு அவ்வளவு ஒரு பெரிய கூட்டம் சார். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான கூட்டம் கிடையவே கிடையாது. இப்போ வந்து இந்த முருகர் யுகம் தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்க தொடர்ந்து பேசுறீங்க. அதுக்கும் இந்த திருச்செந்தூர்ல இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கும் நிச்சயமா ஒரு சம்மதம் இருக்கும்.
இருக்குது.
அது என்னது சார்?
என்னென்னா முதல் விஷயம் என்னென்னா நேயர்களுக்கு சொல்கிறது வந்து முருக பக்தர்களை விட்டுருங்க. முருக பக்தர்கள் இல்லாமல் ஒரு சில பேர்லாம் இருப்பாங்கல்ல, எல்லாருமே வந்து சோசியல் மீடியாவில் வந்து திருச்செந்தூருக்கு எவனோ ஒரு ஜோசிகாரன் சொல்லிட்டான் மக்கள் போகிறாங்கன்னு திட்டிகிட்டே இருக்கான். இந்த காணொலி மூலியமாக சொல்கிறேன்னா ஜோதிடர்களை திட்டாதீங்க, ஏன்னா அது ஒரு கர்மம் வந்து சேரும். சொன்னது வந்து நான் தான் சொன்னேன், எனக்கு ஜோதிடம் தெரியாது. எனக்கு தியானத்தில் வந்ததை எப்படி திருவண்ணாமலைக்கு வந்து கிரிவலம் போனால் வாழ்க்கை மாறுமோ அதே மாதிரி திருச்செந்தூருக்கு போனால் பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் அங்கே கடலில் தங்கிட்டு நைட்டு தங்கிட்டு முருகரை பார்த்துட்டு வந்தால் பேர்பட்ட பிணியும் மாறும் அப்படின்னு எனக்கு தியானத்தில் வந்ததை தான் உங்கள் சேனலில் தான் சொன்னேன். ஐபிசியில் தான் வந்து இப்போ வரைக்கும் அந்த வீடியோ இருக்குது, அந்த ரீல்ஸ் இருக்குது.
ஆமா சார்.
சம்மந்தமே இல்லாமல் ஜோதிடர்களை திட்டுறாங்க. நான் வந்து என்னோட கர்ம ஆராய்ச்சியில் தான் கண்டுபிடிச்சேன் என்னன்னா, உங்களுக்கு தெரியாத விஷயம், உங்களுக்கு சாராத விஷயம், நீங்கள் பார்க்காத விஷயத்தை பற்றி புறம் பேசாதீங்க. நீங்கள் அதில் சம்மந்தப்பட்டிருந்தால் பேசலாம். அப்போ ஜோதிடர்களை திட்டும் போது சம்மந்தம் இல்லாத ஜோதிடர்கள் திட்டுவாங்கிறான்ல. இப்போ என்ன நீங்கள் திட்டினா கூட ஓகே, என்ன ஒரு பத்து பேர் பாராட்டுறான், ஒரு பத்து பேர் திட்டுறான்னா அந்த கர்மா ஈக்குவல் ஆகிடும். ஸோ அது நான் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேயே எவனோ ஒரு ஜோசியக்காரன் கிளப்பி விட்டான் திருச்செந்தூருக்கு போகிறாங்க. உண்மையிலே என்னென்னா இந்த பிறவி பெருங்கடல் இருக்குல்ல, நம்ம வந்து பிறந்ததே வந்து ஊழ்வினையை கர்மனை அனுபவிக்கிறோம். இந்த பிறவி பெருங்கடலில் ஏற்படுற துன்பத்தை போகணுன்னா திருச்செந்தூர் முருகனை பார்த்தாதான் நம்மளுக்கு அது மாறும். இப்போ திருச்செந்தூருக்கு போய் முருகனை தரிசன பக்தர்கள் வந்து கஷ்டப்படலை. உண்மையிலே அங்கே அடிப்படை வசதி கிடையாது. நிறைய பேர் வந்து திடீர்னு கூட்டம் வந்தோன்னே அவங்களும் திணறிட்டாங்க. என்ன பண்ணுறது தெரியாமல். இப்போ தான் வந்து நான் இந்து சமய அறநிலையத்துறை கூட ஒரு கோரிக்கை வச்சிருந்தேன், இந்த மாதிரி திருச்செந்தூரில் இவ்வளோ மக்கள் வராங்க, அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் அடிப்படை வசதிகள் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இது நிறைய பேர் திட்டுறதுக்கு காரணம் என்னன்னா, என்றைக்குமே வந்து உங்களுக்கு நேர்மறை சக்தி வந்து புயல் போல் பரவிச்சுன்னா எதிர்மறை சக்தி சூறாவளி மாதிரி சுத்தும்.
<laughs> கண்டிப்பா கண்டிப்பா சார்.
இது இப்போ கிடையாது, யுகங்களாவே இருக்கு. நீங்க நல்ல சக்தி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போதோ அதோட கெட்ட சக்தி ஸ்ப்ரெட் ஆகும். அப்போ நீங்க திருச்செந்தூருக்கு வரவங்கள முட்டாள்ன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். அது எப்படி நீங்க ஒரு மக்கள் வந்து இப்போ நான் என் சொல்லுக்கு சக்தி கிடையாது, நான் என்ன மந்திரவாதியா இல்லை மேஜிக் மேனா நான் சொன்னவனே போறதுக்கு நான் நான் போவேனா? இப்போ என்ன எல்லாரும் க கமெண்ட்ல வந்து என்னடா இந்த ஆள் இப்படி பேசுறான் திட்டுறாங்கன்னா, இதெல்லாம் நான் ஒரு காலத்தில் பண்ணது. நான் ஒருத்தர் சாமியாரையோ இல்லை யாரோ ஒருத்தனை பார்த்தா நான் கமெண்ட் பண்ணியிருப்பேன், அதோட எதிர்வினை இப்போ எனக்கு வருது. அதே மாதிரி வந்து நம்ம சொல்லி தான் போறான்லாம் கிடையாது. அப்போ திருச்செந்தூர்ல வந்து என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்திலாண்டவர் முருகர் கையில மலரோட இருக்கார், மலர்ந்த மலரோட இருக்கார். நீங்க அப்ப அந்த முருகரை பார்க்கும் போது உங்க வாழ்க்கை மலரும். அதே சமயத்துல நீங்க திருச்செந்தூருக்கு போயிட்டீங்க, எக்கச்சக்கமான கூட்டம் இருக்கு, முருகரை பார்க்க முடியலன்னா கூட வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு நேரம் இருந்தா வெயிட் பண்ணி பார்த்துட்டு வாங்க, இல்லையா அந்த மண்ணை மிதிச்சுட்டு அந்த கோபுரத்தை கும்பிட்டு வந்தாலும் அந்த பலன் தான். நீங்க கருவறைக்குள்ள மட்டும் முருகர் இருக்காருன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, திருச்செந்தூர்ல எல்லா இடத்துலயுமே முருகர் இருக்கார். எத்தனையோ பேர் வந்து திருச்செந்தூர் முருகர்கிட்ட ஒரு பொருளை தொலைச்சிட்டு இன்னொருத்தர் வந்து கொடுக்குற அவங்களும் முருகர் தான். நீங்க எல்லாரையுமே முருகரா பாருங்க. அப்போ ஏன் இப்படி இந்த விஷயம் வந்து அங்க இருக்கிற மக்கள்லாம் கோவப்படுறான்ற பார்க்கும்போது, செவ்வாய்க்கிழமை பள்ளியறை பூஜைக்கு நான் போறேன். அந்த பள்ளியறை பூஜையும் நம்ம சேனல்ல சொன்னதுதான். இன்னைக்கு வந்து முப்பது பேர் வந்த இடத்துல ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் வரான்.
ஆமா சார், நிறைய பேர் வந்து அந்த பள்ளி எழுச்சியை அந்த பூஜை பார்த்து.
திருப்பள்ளி எழுச்சி நைட்டு தி திருப்பள்ளியறை. இப்போ ஒரு அம்மா வந்து என்கிட்ட வந்து ஆதங்கத்தில் சொன்னாங்களா பக்தியில் சொன்னாங்களான்னு தெரியல, என்கிட்ட வந்து நான் நின்றுட்டு இருக்கேன், கூட்டம் நிற்கிது, பார்த்தீங்களா உங்களால் தான் இவ்வளோ கூட்டம், எங்களால் சாமியே கும்பிட முடியலன்னாங்க. எனக்கு அது வந்து கோபமாக வரல. இதே பழைய கோபியாக இருந்தால் கோவப்படுறேன். பட் ஆனால் நீங்கள் எப்போ உள்மனம் அடங்க ஆரம்பிக்குதோ அப்போது உங்களுக்கு வெளிமனம் வந்து வேலை செய்யாது. நீங்கள் எல்லாரையுமே முருகனாக பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எதுவுமே வந்து பெரிய அளவுக்கு துன்பம் வந்துடும். அப்போ இந்த அம்மா என்கிட்ட கூப்பிட்டு, அம்மா வாங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு, எட்டு வருஷமாக வரீங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஒரு வாட்டி என்கிட்ட. இதே நானும் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமாக வரேன். நான் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை பார்க்கும்போது நீங்கள் ஒரு தாலி கயிறோட வந்தீங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு சவரம் நீங்கள் போட்டு வர அளவுக்கு உங்களுக்கு முருகர் வச்சிருக்காரு. அப்போது நீங்கள் சாப்பிட்ட இந்த அமிர்தம் மக்கள் சாப்பிட வேணாமா?
கண்டிப்பா சார்.
பாமர முருகனுக்கு போக வேணாமா? திருப்பள்ளி எழுச்சி நம்மளுக்கு மட்டும் முருகர் கொடுத்துருக்காரு. அந்த அமிர்தம் எப்பேற்பட்ட சுவைன்றதை நான் வெளியில சொன்னேன். அதுல நூறு பேர் வந்தா நூறு பேர் ஐநூறு பேர் ஆனாங்க, ஐநூறு பேர் ஆயிரம் பேர் ஆனாங்க, ரெண்டாயிரம் பேர் ஆனாங்க. இப்போ நீங்க எப்போ உங்களுக்கு முருகர் சக்தி முருகர் பெரிய அளவுக்கு கொடுப்பாருன்னா, நம்ம சாமிக்கு இருந்தோட நம்மளுக்கு பின்னாடி இருக்கிற சாமி கும்பிட்டு நம்ம ஒதுங்கி காட்டுறோம்ல, அங்கதான் உங்களுக்கு முருகர் அருள் புரிவார். நம்ம மட்டுமே முருகரை எடுத்துக்கணும், நம்ம மட்டுமே முருகரை கும்பிடணும் அப்படின்ற எண்ணம் வந்தா கடைசி வரையும் நம்ம வந்துட்டு இருப்போம், நல்லா நடக்கும், பெரிய அளவுக்கு போக மாட்டோம். அப்ப இதோட ஒரு வெளிப்பாடு தான் திருச்செந்தூர்ல என்ன இருக்காங்கன்னா, திருச்செந்தூர்ல இருக்கிற மக்கள் எல்லாமே திருச்செந்தூர் முருகர் நம்மளுக்கு மட்டும் தான் சொந்தம் நினைச்சிட்டு இருக்காங்க.
<laughs>
நம்ம மட்டும் ஜாலியாக போயிட்டு வரணும், நம்ம இன்ஃப்ளூயன்ஸோட போயிட்டு வரணும், கூட்டம்லாம் போயிட்டு வரணும். அதோட கோவத்தின் வெளிப்பாடு தானே தவிர அவங்களுக்கும் பக்தி இருக்கு. நான் என்ன சொல்றேன், திருச்செந்தூர் முருகர் எப்பேற்பட்ட ஒரு அளப்பரிய சக்தி கொண்டவர் கலியுகத்தில். அது பாமர மக்களுக்கு போய் சேரட்டுமே. ஜெர்மன்லேருந்து வரான்றான், ஆஸ்திரேலியாவிலேருந்து வரான்றான், ஒரு பௌர்ணமிக்கு ஒரு அம்மா பாம்பேலேருந்து இதுக்காக வந்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டு வசதியானவங்க வந்து படுத்துட்டு போகிறாங்க. அந்த மக்களும் கிடைக்கட்டுமே. ஏழை மக்களும் முருகரை பார்த்து முருகரை வணங்கி இன்னும் பெரிய அளவுக்கு போட்டுமே. அதே சமயத்துல வந்து கோயிலுக்கு செய்கிறதுலாம் வந்து கூட விமர்சிக்கிறாங்க. நீங்கள் கோயிலுக்கு செய்கிறது எப்படி சுற்றினாலும் கடைசியில் அது முருக பக்தர்கள் தான் வரப்போகுது. முருகராக எடுத்துக்க போறாரா, முருகர் ச வச்சுக்க போறாரா? கிடையாது. எங்கேயோ ஒரு திட்டம் மூலியமா வருது இல்லை. ஸோ அந்த முருகர் மேலே அதீத பக்தி தான் உங்களுக்கு கோபமாக வருது. நம்ம மட்டும் முருகரை கும்பிடணும், நம்ம மட்டும் வடபழனி முருகரை வந்து பள்ளி அறையில எந்த கூட்டம் இல்லாமல் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. எல்லாருக்குமே அது போகணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் நான் என்ன நினைச்சேன்னா, நம்ம சாப்பிட்ட அமிர்தத்தோட சுவை வந்து நம்மளுக்கு தெரியும், அதை மக்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி தான் திருப்பள்ளி எழுச்சி எவ்வளோ பெரிய மகத்துவம்னு சொன்னேன். இப்போ நான் செவ்வாய்க்கிழமை பார்க்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருப்பாங்க கோவிலில். எல்லா நாளுமே திருப்பள்ளி எழுச்சி போய் பாருங்க, அது மிகப்பெரிய வரப்பிரசாதம். விதி மாறும், ஊழ்வினை மாறும், கர்ம வினை மாறும்.
அந்த திருப்பள்ளி எழுச்சி பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள் வந்து எல்லாரோட வாழ்க்கையிலையுமே கண்டிப்பா நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக. இப்போது எனக்கு வந்து இப்போ நான் ஜோதிடர் கிடையாது, ஏன்னா எல்லாருமே என்ன ஜோதிடர்னு நினச்சிட்டு இருக்காங்க. நான் ஒரு சாதாரண ஒரு சினிமா தயாரிப்பாளர். சாதாரணமாக வாழ்க்கையில் போயிட்டு இருக்கும்போது அரசியல் போகணுன்ற என்னோட ஆசையில் ஒரு கட்டத்துக்கு மேலே இதெல்லாமே மாயை, முருகர் மட்டும் தான் நெஜன்னு உணர்றேன். சுற்றி இருக்கிற எல்லாராலும் ஏமாற்றப்படுறேன். அப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே முருகர் மேலே கோவம் வருது. அது எந்த அளவுக்கு கோவம் வருது, நான் கோயிலில் இருக்கும்போதே முருகரை பற்றி என்கிட்ட ஒருத்தர் திட்டுறான். அப்போ எனக்கு அந்த கோவம் திட்டினவன் மேலே வரல, ஸ்ட்ரைட் முருகர் மேலே வருது. உன் கோயிலுக்கு வந்து உன்னை கும்பிட வந்து உன்னையும் ஒருத்தன் திட்டி என்னையும் திட்டுறானா, அப்போ நீ இருக்கியா அப்படின்ற கோவம் தான் கோயில் விட்டு போய். அதுக்கப்புறம் என்னோட குருநாதர் ஜெயக்குமார் வந்து அவர் சொன்னதே என்னன்னா, இப்போ நான் எப்படி சொன்னேன் நீங்கள் முருகர் பொண்ணு, நீங்கள் முருகர் அம்சம் பண்ண, அவர் என்ன சொன்னார்னா, நீ வாழ்க்கையில் உருப்படணும்னு ஒன்று இருந்தால் முருகனை போய் கும்பிடுனார். அதுவும் சும்மா போகாத திருப்பள்ளி எழுச்சி போனார். அப்போ தான் வாழ்க்கையில் முதல் நாள் இந்த மாதிரி ஓ முருகர் கோயில் அஞ்சு மணிக்கு ஒரு தரிசனம் இருக்கா, அவ்வளோ சீக்கிரம் திறப்பாங்களான்னு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன். போனால் அப்போ ஒரு அஞ்சு பேர் இருந்தாங்க. அந்த அஞ்சு பேர் யாருன்னா பல வருஷமாக வரவங்க. அந்த பல வருஷமாக வந்திருந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு வந்து நிம்மதியான தூக்கம், நிம்மதியான வாழ்க்கை, தன் பொண்ணு பசங்களை கட்டி கொடுத்து அவங்க பேரன் பேத்தி எடுத்து போனவங்களே, அந்த சகல சம்பத்து அந்த அஞ்சு பேர் கிடச்சிருந்துச்சு. அப்போ நான் தொடர்ந்து ஒரு மூணு நாள் போனதுக்கு அப்புறம் தான் அந்த திருப்பள்ளி எழுச்சியில் இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கா, அடப்பா இதை வந்து நான் அப்படியே ஜெயக்குமார் அண்ணன் காலில் விழுந்து நான் கும்பிட்டானே, எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லிட்டீங்கண்ணே. அப்படியே போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த முருகர் பற்றி பேசணும், நம்ம இது பேசுறதுக்காக தான் இந்த பிறவியே படைக்கப்பட்டிருக்குன்றதை உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த திருப்பள்ளி எழுச்சியை பற்றி சொன்னேன். நீங்கள் செக் பண்ணியே பாருங்கள். ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் போகக்கூடாது. நீங்கள் பத்து நாள் போவீங்க, பன்னெண்டாவது நாள் உங்களுக்கு போகக்கூடாத அளவுக்கு வரும். ஒரு நீங்கள் நாற்பத்தெட்டு நாளுன்றது நீங்கள் ஒரு மாத்திரை கூட ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னு என்ன சொல்கிறான், ஒரு வேளை மட்டும் போடுன்னு சொல்ல, ரெண்டு நாளைக்கு போடுங்கன்றான். அந்த ரெண்டு நாளைக்கு போட்டால் தான் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த கிருமியோட தாக்கம் குறைஞ்சி எதிர்ப்பு சக்தி அதிகம். அந்த மாதிரி தான் இந்த நாற்பத்தெட்டு நாள் போனீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிற நெகட்டிவான எல்லா விஷயங்களும் போய் நல்ல கர்மா உங்களுக்கு வரும். நீங்கள் வடபழனி முருகன் கிடையாது, எங்கெல்லாம் திருப்பள்ளி எழுச்சி நடக்குதோ முருகரை போய் பாருங்கள்.
சரி, இப்ப என்ன அப்படின்னா நீங்க தொடர்ந்து பேசுகிற ஒவ்வொரு பேச்சுலயுமே வந்து முருகர் யுகம் முருகர் யுகம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப முருகர் யுகம் தொடங்கிடுச்சு அப்படின்னா அந்த முருகர் யுகம் மக்களுக்கு, முருக பக்தர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் கொடுக்கும் சார்?
முதல்லலாம் வந்து ஒரு ரெண்டு வயசு குழந்தை, மூணு வயசு குழந்தைலாம் வந்து கோயிலுக்கெல்லாம் வர்றதே ஒரு பெரிய விஷயம். அப்பா அம்மா கூப்பிட்டா தான் வருவாங்க. நாலு வயசு அஞ்சு வயசு பசங்க கோயிலுக்கு வர்றது பெரிய விஷயம். இப்போ நீங்கள் சோஷியல் மீடியாவில் போனீங்கன்னா நாலு வயசு அஞ்சு வயசு ஆறு வயசு குழந்தைங்க எல்லாமே, ஆண் குழந்தைங்களா இருக்கட்டும் பெண் எல்லாமே முருகா முருகான்னு சொல்லி முருகரை பற்றி பாடுறாங்க, முருகரை பற்றி பேசுகிறாங்க. எனக்கு எவ்வளோ பேர் அமுச்சு வச்சிருக்காங்க. அதுதான் முருகர் யுகம். ஒரு அரசே வந்து முருக பக்தர்கள் மாநாடு நடத்துன்றது இது வரைக்கும் இங்கே நடந்திருக்கா?
பெரிய ஒரு விஷயம் சார்.
அவங்க வந்து எந்த அரசாக வேணாலும் இருக்கட்டும், ஆனால் ஒரு அரசு சார்ந்த ஒரு விஷயம். முருக பக்தர்கள் மாநாடு ஏன் நடத்தணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் சொல்கிறப்ப யாருமே நம்பலை. முருகருக்கு மாறன் சார் கரெக்டாக ஒரு பதினாலு வருஷத்துக்கு முருகர் இருப்பார், முருகர் பற்றி மட்டும் தான் பேசுவாங்க, முருகர் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருப்பாருன்னு சொல்கிறப்போ வந்து ஏதோ பத்தோட போனோன்னா இவனும் சொல்கிறான்னு நினச்சாங்க. இப்போ வர கூட்டமாக இருக்கட்டும், இப்போ முருக பக்தர்கள் மாநாடாக இருக்கட்டும், நீங்கள் ஜப்பான்லேருந்து பழனிக்கு மு பழனி முருகரை தேடி வராங்க.
கண்டிப்பா.
ஏன் அவனுக்கு தெரியாதா அங்கேயே அவ்வளோ பெரிய சக்தி இருக்கு, நம்மளே உல உலகத்திலேயே மிக சிறந்த புத்திசாலின்ற சொல்கிறோம்ல ஜப்பான், சைனால சைனாலேருந்து ஒரு முருக பக்தர் திருச்செந்தூருக்கு வந்திருக்காருங்க. முருகரை பற்றி கேட்டு அருணகிரிநாதரை பற்றி தேடி, சரி இவ்வளோ இல்லைங்க, ஒரு ஒரு பிரபலமான ஒரு இன்டர்நேஷ்னல் சேனல் ஒன்று, அருணகிரிநாதர், பட்டினத்தார், வள்ளலார், பாம்பன் சாமி, இந்த நாலு பேரை பற்றி டாக்குமெண்ட் எடுக்கணுன்ட்டு இந்தியாவுக்கு வராங்க. அதுதான் நீங்கள் இந்த இந்த தெய்வம் இந்த டைமில் வெளியே வரும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இப்போ இது முருகர் யுகம். முருகருக்கு அப்புறம் நடராஜர் வருவார், நடராஜருக்கு அப்புறம் சண்டிகேஸ்வரர் வருவார், அதுக்கப்புறம் திரும்ப அப்படியே போயிட்டே இருக்கும். அதில் நீங்கள் கலியுகத்தில் ஏன் முருகர் அப்படின்னு நீங்கள் திரும்ப திரும்ப அந்த போனீங்கன்னா ஒரு மனிதனுக்கு ஆறு ஆதாரங்கள் இருக்கு. அதுதான் மிகப்பெரிய அந்த ஆறு ஆதாரங்களுக்கும் அதிபதி யாருன்னா முருகர் தான்.
ஆறுமுகன்.
ஆறு முகம் தான். நீங்கள் கிருபானந்த வாரியார் சூப்பராக சொல்லுவார் பாருங்க, ஆறு தலை கொண்டவனை வழங்க ஆறுதலை தருவார்னு. ஆறு தலை வேணும்னா நீங்கள் ஆறு தலை உள்ளவனை வணங்குன்னுவார். கலியுகத்தில் இவரை மட்டும் பிடிக்கும். நான் எல்லாருக்கும் ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட பேசும்போது முருக பக்தர்கள் மட்டும் வந்து பாருங்கன்னு சொன்னதுக்கு என்னன்னா, அவங்க கூட மட்டும்தான் அந்த கனெக்டிவிட்டி ஆகி இப்போ நான் என்னோட கர்மா ரிசர்ச்சை ஏன் இதை பிடிச்சன்றதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம முருகனை உணர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணோம், இதை எல்லா மக்களுக்கும் உணர வைக்கணும். இப்போ நான் தியானம் மூலியமா முருகனை பார்க்கலான்றேன், தியானம் மூலியமா முருகனை உணரலான்றேன். ஸோ இவ்வளோ விஷயங்களும் நம்மளோட போயிடக்கூடாது, இது அடுத்த கட்டத்துக்கு போகணுன்றது எனக்கு முருகர் கொடுத்த உத்தரவு. அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு முருகரை பார்ப்பேன், பிரியாணி சாப்பிடுவேன், துன்பம் வரும், திரும்ப செவ்வாய்க்கிழமை போவேன், திரும்ப அதே மாதிரி நான்வெஜ். அப்போல்லாம் வாரத்தில் ஏழு நாளும் சாப்பிட்டுட்டு இருப்பேன். சனிக்கிழமையை தவிர சனிக்கிழமை மட்டும் எங்கள் வீட்டில் செய்ய மாட்டாங்கன்னா விட்டுருவேன். என்னடா இப்படி கோயிலுக்கு போகிறோம், அப்பயும் கூட்டம் வரும். செவ்வாய்க்கிழமை மட்டும் முருகர் கூட்டம் வரும். என்ன இந்த முருக பக்தர் என்ன நினச்சிட்டாங்கன்னா, செவ்வாய்க்கிழமை மட்டும் தான் முருகருக்கு சக்தி இருக்குது, மற்ற நாள்லாம் முருகர் சக்தின்னு நினச்சிட்டாங்க. இதெல்லாம் போக போக உணர்ந்தேன், எல்லா நாளுமே முருகர் இருக்கார். அப்போ தான் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சேன், முருகருக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை கிடையாது. வேணும்னா சர்வேஸ்வரர் கூட போய் பார்க்குறேன், முருகன் வேணே வேணான்னா போய் தானே படாத பாடு போட்டால் அப்போ நீ எப்படி முருகனை கும்பிட்றேன்னு கேட்டார். நான் சொல்ல போவேனே, போய் வந்ததுக்கப்புறம் அப்போ இந்த பிரியாணி சாப்பிட்றது மட்டும் அவர்கிட்ட நான் சொல்லலை, ஏன்னா இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது இல்லையா, நான்வெஜ் என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு நாள் அவர் பேசிகிட்டு இருக்கும்போது, இல்லைன்னா நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு பிரியாணி சாப்பிட்டு சரியா தவறானா, ஐயோ நாளின் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலின் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஒரு பெரிய பிரச்சனை, நான் பயந்துக்கிட்டே இருக்கேன், அது எப்போ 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 நடக்க போகுது என்ன வருன்றப்போ அந்த மூணாவது நாள் போயிட்டு நான் ஆறரை மணிக்கு வெளில வரப்போ எனக்கு அந்த பிரச்சனை. இந்த சாமின்ற வார்த்தை உலகத்திலே ஒருத்தருக்கு மட்டும்தான் இருக்குது, முருகருக்கு மட்டும்தான் இருக்குது, வேற யாருக்குமே கிடையாது. கந்தசுவாமி, சுப்பிரமணிய சுவாமி, சுவாமிநாதன், இந்த சுவாமின்ற பேர் சிவனுக்கும் கிடையாது, பெருமாளுக்கும் கிடையாது, வேறு எந்த தெய்வத்துக்கும் கிடையாது. சாமின்ற பேர் கிட்ட தான் இருக்கு. அதே சமயத்தில் முருகருக்கு இன்னொரு பெரிய சிறப்பு கலியுகத்தில் அப்படின்னா,
சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC பக்தி பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.